அருமையான விளையாட்டு. கொஞ்ச நேரம் போடுங்க, மாடு விளையாடுக்கும். மாப்பிள கோர்த்தாம்பட்டி மாடு முன்னாடி கொண்டாங்க. வெள்ளியட்டி கோயில் கிராமத்து மாடு கோர்த்தாம்பட்டி மாடு முன்னாடி கொண்டாங்க. மாப்பிள நிலவு கோர்த்தாம்பட்டி மாடு முன்னாடி கொண்டாங்க. அண்ணா இந்த வெள்ளியட்டி கிராமத்து மாடு மாடு அவுத்த இடத்துல நிற்கிறதுப்பா. அடுத்த மாடு அவருங்கப்பா. அடுத்த மாடு அவருங்க.
சேரும் சிறுபட்டி மாடு சாணிப்பட்டி.
போட்டாங்க மாடை விட்டுருங்க. மாமா மாமா சக்கரை சக்கரை தர சைடில் வாங்க. தும்பப்பட்டி கோழிக்கடை கிருஷ்ணன் மாடு இருக்கிறாங்கப்பா. தும்பப்பட்டி அண்ணா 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 போயிருக்கு மாடு அங்க போயிருக்கு. அதான் முன்னாடி முன்னாடி போயிருக்கு. இன்னும் கொண்டு வரேன் மாட்டை. அந்த காளி மாடு இன்னும் அருமையான விளையாட்டு விளையாண்டு இருக்குப்பா. அண்ணா கவலை போட்டு பிடிச்சிருங்க. காளி மாடு நல்லா விளையாண்டுருச்சு. நல்ல அண்ணா அண்ணா வண்டி வந்துருங்க அண்ணா, வண்டியை நிற்பாட்டாதீங்க சொல்லியாச்சு. தென்னூர் முத்து முருகரசு. ஏய் மலையரசு தேவையில்லாத பிரச்சனை உண்டாக்கிட்டு இருக்காதீங்க. அவுத்து எடுங்க, வண்டி எடுங்க, வண்டியை முதல்ல வண்டியை வெளியேற்றுங்க. வண்டியை வெளியேற்ற சொல்லுங்க முதல்ல.
ஹலோ, முதல்ல கீழே இருக்க மைக்க முடியா மேல முடியா மாப்பிள. ஐயா கீழே இருக்க மைக்க மேல விட மேல அப்புறம் பேசிக்கிறோம் கூட மேல ஒண்ணு மைக்க முடியா முதல்ல.
வெளியேற்ற சொல்லு மலையரசு. அந்த மாடை வண்டி வண்டி வெளியேற்ற சொல்லு.
கீழே இருக்க மைக்க மேல முடியா முதல்ல ஒரு 5 நிமிஷம் முடியா.
அந்த கிடாரிப்பட்டி கோயில் மாடு அவருங்க. அண்ணா சொல்லுங்க. தேர்குன்றப்பட்டி குமரேசன் மாடு வாங்க, 10 வாங்க வாங்க. அந்த மேல இருக்க கிராமத்தார்கள் ஒரு 5-6 ரூபாய் வேட்டி இருந்தா கீழே இருக்கிற கொடுங்க.
தம்பி கொஞ்சம் இருங்க, இந்த எம்பி ஆம்புலன்ஸ் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
குமரேசன் மாடு தேர்குன்றப்பட்டி குமரேசன் மாடு மரியாதை பண்றாரு.
கொஞ்சம் வெளியே போங்க, வெளியே போங்க.
அவருங்க அவருங்க உருவாட்டி அம்மன் கோரத்தாம்பட்டி மாடுதான்.
தம்பி வெளியே கேசிபி வெளியே எம்பி ஆம்புலன்ஸ் வெளியே மேலே ஏற்றி சொல்லுங்க.
மாடு அவருங்க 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 கோரத்தாம்பட்டி அவருங்க அவருங்க அண்ணே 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 பேரு அண்ணே பேரு இந்த
ஜேசிபி ஓடுற யார் டிரைவர் யார் பார்க்கிறது?
மட்டன்
ஜேசிபி டிரைவர் வண்டியை வந்து வெளியே ஏற்று, அந்த எம்பி ஆம்புலன்ஸ் மேலே ஏற்றி விடுங்க.
மட்டஞ்சேட்டி மஞ்சள் மாடு அவருக்கு மஞ்சள் மாடு. அண்ணே பிடிச்சி அங்கிட்டு போய் பிடிச்சிட்டு போனேன் பிடிச்சிட்டு போனேன். திருச்சி மாவட்டம்
பாக்குறதுக்கு தகனமா இருக்குல்ல நமக்கு. உள்ளூர் ஒன்று கூட எழுதி வச்சிருக்கிறோம், அப்புறம் அவங்கள மட்டும் சொல்லிட்டு இருந்தா அது இருந்து போய் கொடுப்பா. ஏரியா ஒரு 2 நிமிஷம் ஏரியா, 2 நிமிஷம் ஏரியா.
தொழுவுக்கு முன்னாடி கம்மாய்க்குள்ள எந்த வாகனமும் வரக்கூடாதுன்றதுக்கு.
வெள்ளலூர் சியா அவுக்குறாங்க, அவுத்துடுங்க. நல்ல மாடு வெள்ளலூர் சியா. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் விக்கெட் ரவிச்சந்திரன் நினைவாக முருகன் மாடு. முருகன் மாடு அவருன்றாங்க. சூரக்குண்டு கோயில் மாடு, நவீன் மாடு. பிபிஎம் தொண்டைமான்.
மாடு தொழுவு கேட்டாப்புல மாடு, தொழுவு கேட்டாப்புல மாடு,
மாடுப்பா.
தொழுவு கேட்டாப்புல மாடு.
தள்ளிக்கொண்டு அவர், தள்ளிக்கொண்டு அவரு, தள்ளிக்கொண்டு அவருங்க. இடைவேல்பட்டி முனுசாமி மாடுப்பா.
ஏ தொழுவுல மாடு வருதுப்பா, பாத்துக்கங்க.
முனிக்கல மாடு,
தொழுவுல மாடு வருதுப்பா, பாத்துக்கங்க.
சின்ன தொண்டை மாடு மாடு. ஏழுபட்டி கோயில் மாடுப்பா, ஏழுபட்டி கோயில் மாடு. எத்தனை தடவை சொல்றது? மேலூர் கல்லம்பட்டி வீராசாமி மாடு போன குப்பன்.
அடுத்த ஆம்புலன்ஸ் கொஞ்சம் ரெடியா இருந்துங்க.
நீங்க அவுக்கவே வேணாம், அப்படி கொண்டு அவருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேர் சொல்ல மாட்டேன், முன்னாடி கொண்டு வருங்க.
கன்னிமார்பட்டி மந்தக்காலை அம்பலகாரர் மாடு. கன்னிமார்பட்டி பெருமான்கரை மந்தக்காலை அம்பலகாரர் மாடு.
வலசை கதிரேசன் என்ற பெரியப்பா மாடு. நம்ம கமிட்டி வேண்டியதான். அண்ணா, அந்த கமிட்டி வண்டியை கொஞ்சம் முன்னாடி இருக்காம தள்ளி எடுங்க, கொஞ்சம் தள்ளி ஓரமா கொண்டு வாங்க. பின்னாடி மாடு
மாடு
பாருங்க. வலசை கதிரேசன் என்ற பெரியப்பா மாடு.
வெள்ளலூர் நாடு பழையூர்பட்டி மாடு.
தனி ஆனா அந்த மாடு அவருதான். அந்த பலார்பட்டி மாடு அண்ணே அவருங்க. வலசை பெரியப்பா மாட்டுக்கு கிராமத்தை.